myv3 ads செயலி நிறுவன உரிமையாளர் சக்தி ஆனந்தனின் ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. சென்னை நிதி நிறுவன மோசடி வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. கடந்த 5ஆம் தேதி நீதிமன்றத்தில் சரணடைந்த நிலையில் ஜாமீன் மனு கோரி சக்தி ஆனந்தன் மனு தாக்கல் செய்திருந்தார். சக்தி ஆனந்தனுக்கு ஜாமீன் மனு வழங்கினால் சாட்சிகளை கலக்க வாய்ப்புள்ளதாக கூறி தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. myv3 ads செயலியில் வீடியோ பார்த்தால் தினமும் 5 ரூபாய் முதல் 1500 ரூபாய் வரை கிடைக்கும் என கூறி மோசடி செய்ததாக இந்த வழக்கு பதியப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.